நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்பெஷல் TET, ஓகேங்களா? ஸோ இன் சர்வீஸ் டீச்சர்ஸ், அதாவது பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க டிஆர்பி. அதை வெளியிட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து வாபஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து நிறைய வந்து சில சில மிஸ்டேக்ஸ் இருக்குது, திருத்தங்களுடன் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேபி டெட்டு தேர்ச்சிக்கான மதிப்பெண் எண்பத்தி ரெண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாக குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தலாம். பார்த்துட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு முன்னாடி எழுதுன இந்த TET paper one paper டூலேயே வந்து பார்த்தீங்கன்னா this time only அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்சி எஸ்டி எஸ்சி கூட கிடையாது, எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மதிப்பெண் தேர்ச்சி, எஸ்சி பிரிவினருக்கு மட்டும் அறுபது மதிப்பெண் எடுத்தால் பாஸ் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. மற்ற பிசி எம்பிசி எஸ்சிக்கு வந்து பழையபடி எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் தேர்ச்சி அப்படிங்கிறது நடந்து முடிந்த TET தேர்வர்களுக்கு பொருந்தும். இப்போது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆந்திரா, ஒ ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிறது வந்து எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்தால் அவங்க வந்து பாஸ், ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் வேணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தானே, அப்போ செவன்ட்டி ஃபைவ் வந்து போதும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கேட்டிருக்காங்க. மேபி இந்த எலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன் சர்வீஸ் டீச்சர்ஸ், பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து தேர்ச்சி கொண்டு வரணும் அப்படின்னா அவர்களுக்கும் ஒரு பயனளிக்கக்கூடிய வகையில் வந்து தமிழக அரசு வந்து செயல்படணும். ஒருவேளை TET மார்க் குறைக்கிறாங்க அப்படின்னா ஸ்பெஷல் டெட்டுக்கு மட்டும் குறைக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு குறைச்சாங்கன்னா அது பணியில் இல்லாத மற்ற தேர்வர்களுக்கும் அது வந்து பொருந்தும், ஓகேங்களா? ஸோ அதனால் மேபி மதிப்பெண் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸாம் எழுதி முடித்தவங்களுக்கு பொருந்துமானா நிச்சயமாக நூறு சதவீதம் பொருந்தும். இதுக்கு முன்னாடி அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து தொண்ணூறு மார்க் எடுத்தால் தேர்ச்சி, தேர்வெல்லாம் எழுதி முடிச்சிட்டாங்க, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மார்க் வந்து குறைச்சாங்க, எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வந்தது, சரிங்களா? ஸோ ஃபைவ் பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷன் பண்ணி அதுக்கப்புறம் அது எண்பத்தி ரெண்டாக ரவுண்டட் வேல்யூவாக பண்ணாங்க. அதனால் வந்து தேர்வு முடிஞ்சிருச்சு, இது நமக்கு பொருந்துமானா கவர்மெண்ட்டு ஜீவோ கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக பொருந்தும். எலெக்ஷன் வேறு வருது, கவர்மெண்ட்டு பணியில் உள்ள ஆசிரியர்களும் காக்க வேண்டும். அதனால் வந்து அவர்களுக்கு ஒரு மதிப்பெண்ணு, பணியில் இல்லாதவர்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுன்னு கொண்டு வர மாட்டாங்க. நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே குறைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. என்னுடைய என்னுடைய அனாலிசிஸ் படி நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விதத்தில் நல்லதும் இருக்குது, ஒரு விதத்தில் வந்து கெடுதலும் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா தொண்ணூறு மதிப்பு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தவங்களுக்கும் எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் வந்து மார்க் வந்து அந்த கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை செவன்ட்டி ஃபைவ் மார்க் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து நடத்த நடக்க இருக்கக்கூடிய அந்த நியமன தேர்வு வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், போட்டியாளர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.